என்ன டிசைட் பண்ணிடலாம் ஆளுங்கட்சியாக எதிர்கட்சியான பட் எதிர்க்கட்சியில் போய் சஜித்தோடு இருக்கிறதா இல்லை அது நூறு விதமாக நடுவோட போயிருந்தாலும் விற்பனை ஏழையா சஜித்தோட போயிருக்கிற இல்லை நோர்த்தன் ஈஸ்ட்ரியில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் எல்லாத்தையும் ஒருக்கா ரீஸ்ட்ரக்சர் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் அதுக்குரிய அதிகாரம் கிடைச்சா பார்ப்போம்

පක්ෂන් එම කොයිවත් වියල නෑ නෑරික්මට හතර පොස් පාර කියන්න බෑන මේක කොයිවත් ලියල තිනවා අ නද අදහෙම නම් කරන්න ඇගල එකොට ඕන නට වාඩියන පුළුවන්න්නේ මේ උක්ෂණතුමායි සිට එම කියල ියලතියගො ලියල තියන්න පෙනෙන මංගයි නැකිරන්න ඕවා කරන්න බෑමෙහි සුපෙර සොරි. ඔකුට කියත්තිය වඩින් ගියන්න තොකට කියතිීම ම පඩන කොළුවන්නේ සම්පෘදාය වෙනස් කරන තම තියෙන් අපි සම්ප්‍රදාය වෙනස් කරලා තියෙන් එකොට මමුකුත් කරන් හේතු කියන්නු කුමන්න ට නොනේ ේතු කියන්නුකක්සුරන්න ම තාම ආණ්ු පක්ෂද විිපක්ෂක කියල ීරනයරලන මස්වාදන මාව මයි පොටිකක් ලන හවැ පාලි මුවනි කව මේක හොයර ලර තියවාද මේක මේ විවක්ෂන අයකරය කියර

பாராள் மட்டம் அங்க வந்து என்ன பேர் என்னன்னு புதுசா பிச்சை போட்ட அனைவருக்கும் நன்றி முக்கியமா இருந்து வந்த வெற்றி எனக்கு அது என்றதுக்கு உரிய வெற்றி

அந்த நம் அஞ்சு நம்பரும் நான் பிறகு பாத்திரம் திருப்பி ஏதாவது உண்டு அந்த பக்கம் வந்து நூற்றி பதினாறு பேர் தான் இருக்கலாம் மொத்தம் இருநூற்றி இருபத்தஞ்சு தானே அப்ப இந்த பக்கம் வந்துருக்கா அந்த பக்கம் போய் பார்த்து இருக்க பாத்தினா வேற கேட்கணும்னா கேட்கலாம் கடும் பொம்பளா இருக்கு ரெண்டு வருஷத்துக்கா அவசியம் இல்லையா எப்போ மன்னார் வருவீங்க மன்னார் பெரும்பாலும் மெண்டைக்கு வருவேன் வர வேணாம்னு சொல்லிட்டு இருக்கேன்னா வர வர சொல்லி சொல்லிட்டு இருக்கேன் பெரும்பாலும் மிண்டைக்கு நாளைக்கு மன்னாரிக்கு வருவேன் நன்றி நன்றி அனைவருக்கும் நன்றி மற்ற ப்ரொஃபைல ஷேர் பண்ணி நான் அப்புறம் நீங்கள் பார்க்கலாம்னு நினைக்கிறேன் அதில் ஏதாவது கேட்க விரும்புறாங்கன்னு கேட்கலாம் எக்ஸ்பீரியன்ஸ் நான் பார்லிமெண்ட்டுக்கு வந்து டூ தௌசண்ட் டுவெல் வந்திருக்கேன் நினைக்கிறேன் ஸோ இப்போ இது ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அண்ணா குட் மார்னிங் வணக்கம் வணக்கம் எப்படி அண்ணா கிரீன் தான் காட்டுறேன்

அனுப்பளு கேட்ருக்காங்க என்ன டிசைட் பண்ணிடலாம் ஆளுங்கட்சியாக எதிர்கட்சியான பட் எதிர்கட்சியில் போய் சஜித்தோடு இருக்கிறதா இல்லை அது நூறு விதமாக நடுவில் போயிருந்தாலும் வெறுப்பினர் அறிவியா சஜித்தோட போயிருக்கிற இல்லை பாராளுமன்ற வந்த பிறகு டாக்டராக ஒர்க் பண்ணுறதை விட்டுருவீங்களானு கேட்குறேன் இல்லை ஃப்ரீயான டைம் முழுக்க எல்லாருக்கும் ஃப்ரீயாக மெடிசன் எழுதி தரப்படும் அது நான் அந்த வெளியில விட மாட்டேன் அதுக்கானதான் கஷ்டப்பட்டு படித்தது நான் பார்லிமெண்ட்டுக்கு வரணும் மண்டோ பொலிடிக்ஸுக்கு போகணும் பண்ணோ ஆசைப்படலை வாழ்க்கையில் போயிட்டு மன்னர்ல எஸ் உயிர் போயிட்டு முதலாவது உயிர் போய் நான் வந்து நட முடிஞ்சிமெண்ட் ஓட் எடுத்த பிறகு கட்டாயம் பெறுவேன் அதிகாரம் கிடைத்தது முதல் கட்ட நடவடிக்கை என்ன வரைக்கும் சத்தியம் முக்கியமாக பழிவாங்கல் ஒன்றுமே இருக்காது அது தவிர நார்த் அண்ட் ஈஸ்டில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் எல்லாத்தையும் ஒருக்கா ரீஸ்ட்ரக்சர் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் அதுக்குரிய அதிகாரம் கிடைச்சா பார்ப்போம் பாலிமண்ட் எல்லாம் ஒன்று சுற்றி காட்டிவிட்டேன் இதில் சரியான கவலையாக இருக்குது கௌசல்யா இதில் பக்கத்தில் இருந்துருக்கணும் பட் அது கிளரி வெளியே அங்கே போய் எங்களுக்கு கொண்டு போயிட்டேன் இந்த தங்கத்தை அங்கே யாரோடைய காய்ச்சிட்டு இருக்கு என்னோடய வன் இயர் தான் இந்த சீட்டில் இருப்பேன் அதுக்கப்புறம் நான் மானசபை போயிடுவேன் கௌஷல் யா இதில் வந்திருக்கேன் கௌசலா அந்த நாளில் இருந்து வந்து ஜெயிலில் வந்திருந்த அந்த உதவியை வாழ்க்கையில் நான் மறக்க மாட்டேன் யார் என்ன சொன்னாலும் ராவணும் அப்படி தான் இருப்பேன் ஒரு வாட்ஸ்அப் செய்திக்கும் பதில் சொல்வதில் கொஞ்சம் புரம்போம்